தமிழ் சினிமாவில் இன்னைக்கு மிகவுமே பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வரக்கூடிய விஷயங்களோட அடிப்படையில் இருக்க பேரில் விஜய் ஆண்டனியோடைய பேரும் சிவகார்த்திகேயனோட பேரும் தான் முக்கியமான ஒரு பங்கை வகிக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஜனவரி 29ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கக்கூடிய விஜய் ஆண்டனியோடைய 25வது படத்தோட டைட்டிலும் அன்னைக்கே ரிலீஸ் ஆகியிருக்கக்கூடிய சிவகார்த்திகேயனுடைய 25வது படத்தோட டைட்டிலுமே ஒரே டைட்டிலாக இருக்கிறது தான் அதுக்கு முக்கியமான காரணம். இப்போ ரெண்டு படங்களுடைய பெயர்களுமே ஒரே பேராக இருக்கிறதால பெரிய அளவு சர்ச்சையையும் கிளப்பியிருக்கு. அது குறித்து தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி நடிகராகவுமே பெரிய அளவில் ஜொலிச்சிட்டு வராருன்னு தான் சொல்லணும். இவருடைய படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பே கிடைச்சிட்டு வருவதால சினிமாவில் நடிக்கிறது, இசையமைக்கிறதுன்னு தொடர்ந்து அவர் பிஸியாகவே இருந்துட்டு வராரு. இவரோட இசைக்குன்னு சொல்லி தனி ரசிகர் பட்டாளமே குவிஞ்சு கிடந்தாலுமே இவரோட படத்துக்கு அப்படின்னு ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில பெரிய அளவுல வரவேற்பு இருக்கு. இந்த சமயத்துல தான் விஜய் ஆண்டனி தன்னோட 25வது படத்தை தானே தயாரித்து இசையமைச்சு நடிச்சுட்டும் வராரு. இந்த படத்தை அருண் பிரபு இயக்கியிருக்காரு. ரெண்டு பெயர்கள் இந்த படத்துக்காக வைக்கப்பட்டிருக்கு. அதாவது தமிழ்ல சக்தி திருமகன்னும் தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் இதுல எல்லாமே பராசக்தி அப்படின்ற பேரும் இந்த படத்துக்கு வைக்கப்பட்டிருக்கு. படத்தோட டைட்டில் அறிவிக்கப்பட்டதுமே எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிவகார்த்திகேயனுடைய 25வது படத்தோட டைட்டிலை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு விஜய் ஆண்டனி இந்த மாதிரி செஞ்சிருக்காரு அப்படின்னு. இப்படியான நிலையில அன்னைக்கு சாயந்தரமே வெளியிடப்பட்டுள்ள சிவகார்த்திகேயனோட 25வது படத்தோட டைட்டிலுமே ஏற்கனவே எல்லாரும் சொல்லிட்டு இருந்த தகவல் படியே பராசக்தி அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அதோட இந்த படத்தோட டைட்டில் சிவாஜி தமிழ் சினிமாவில் அறிமுகமான படமான பராசக்தி படத்தோட டைட்டிலாவும் இருக்கு. மேலும் இந்த டைட்டிலை வாங்குறதுக்காக அந்த பட தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய ஏவிஎம் நிறுவனத்துக்கிட்ட உரிய முறையில டிஸ்கஷன் நடத்தி அவங்க கிட்ட இருந்து அந்த படத்தோட டைட்டிலை வாங்கியதாகவும் சிவாஜி குடும்பத்தினர்கிட்டையும் கலைஞர் குடும்பத்தினர்கிட்டையும் பேசி அனுமதி வாங்கினதுக்கு அப்புறமா தான் பராசக்தி அப்படின்ற டைட்டிலை படக்குழு வச்சிருக்கதாகவும் தெரிவிக்கப்படுது. சுதா கொங்கரா இயக்கத்துல இந்த படத்துக்கு முதல்ல புறநானூறு அப்படின்னு டைட்டில் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா பராசக்தி அப்படின்ற டைட்டில் இப்ப மாத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்படியான நிலையில விஜய் ஆண்டனி மீது தான் பலருமே குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டு வராங்க. அதுவுமே குறிப்பா தமிழ்ல சக்தி திருமகன் அப்படின்னு டைட்டில் வச்சுட்டு தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தின்னு மற்ற லாங்குவேஜ்ல பராசக்தின்னு டைட்டில் வைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற கேள்வியும் எழுந்துட்டு வருது. விஜய் ஆண்டனி வேணும்னே இந்த மாதிரி செஞ்சிருக்காரு அப்படின்னும் தகவல்களும் கருத்துக்களும் பேசப்பட்டுட்டு வருது. மேலும் சிவகார்த்திகேயன் மற்றும் அவருடைய படக்குழுவினர்கிட்ட ஒரு குழப்பத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்காரு அப்படின்ற கருத்துக்களும் அங்கங்கே வந்துட்டு தான் இருக்கு. இந்த மாதிரியான பல கருத்துக்களும் விமர்சனங்களும் விஜய் ஆண்டனி மேலையும் பராசக்தி டைட்டில் மேலையும் வந்துட்டு இருக்க சமயத்துல விஜய் ஆண்டனி தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல ஒரு பதிவை வெளியிடுறாரு. அதுல ஏற்கனவே தெலுங்குல பராசக்தி அப்படின்ற பேரை தென்னிந்திய திரைப்படம் சேம்பர்ல பதிவு செஞ்சிட்டதாகவும், அதுவும் அந்த பேரை தெலுங்கு பதிப்பிற்காக பதிவு செஞ்சதாகவும், இந்த பேரை கடந்த ஆண்டு அதாவது 2024ஆம் ஆண்டே ஜூலை 22ஆம் தேதியே பதிவு செஞ்சதாக அது தொடர்பான ஆவணத்தையுமே சேர்த்து அவர் பகிர்ந்திருக்கிறாரு.
அவருடைய இந்த பதிவுக்கு அப்புறமா இதை பார்த்த இணையவாசிகள் எல்லாருமே விஜய் ஆண்டனி தரப்புல எந்த ஒரு தவறுமே இல்லைன்னும் அவரோட செயல் முறையாக தான் இருக்கு அப்படின்னும் அவரை போய் தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி பல விதமான கமெண்ட்களையும் செஞ்சுட்டு வராங்க. இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.